நம்ம இப்போ பண்ணக்கூடிய டிஷ் வந்து பனானா வால்நட் ட்ரை கேக்கு. இதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். Banana 750 gram, refine flour 640 gram, walnut 120 gram, egg 4 number, sugar 640 gram, butter 365 gram, baking soda 10 gram, salt 10 gram. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தாச்சு. இது வந்து நம்ம செய்முறை எப்படின்றத ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பட்டர் எடுத்துக்கிறோம். இந்த பவுலில் வந்து இப்போ பட்டரும் சுகரும் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். நல்லா ஓரளவுக்கு கரையிற அளவுக்கு கூட ஃபோல்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு தேவையான எக்கு எடுத்துக்கிறோம். எக்கு நல்லா முதல்ல பீட் பண்ணிக்கிறோம். ரெசிபிக்கு தேவையான 4 நம்பர் எக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகரை நல்லா டைமிங் கொடுத்து பீட் பண்ணிகிட்டே இருங்க. கொஞ்சம் முட்டை தான் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் முட்டையை கலந்துக்குங்க. கரைஞ்சிடுச்சு. சுகர் கரைஞ்சதும் நம்ம அடுத்து சேர்க்க வேண்டியது பனானா மிக்ஸ் பண்ணணும். பனானா வந்து நல்லா ஒரு மேஷ் பண்ணிக்கங்க. ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறத அப்படியே விஸ்கில் கொடுத்து நல்லா மேஷ் பண்ணிவிடுங்க. நமக்கு தேவையான பனானாவை ஃபுல்லாக நல்லா மேஷ் பண்ணிவிடுங்க. ரெசிபியில் இருக்கிற 750 கிராம் பனானா மொத்தத்தையும் நல்லா மேஷ் பண்ணிவிடுங்க. பட்டரு, சுகரு, எக்கு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம வந்து பனானா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மேஷ் பண்ணதுக்கப்புறம் பனானா மிக்ஸ் பண்ணுங்கள். பனானா கொடுத்ததுக்கப்புறம் பனானா வந்து சுகர் பட்டரை கூட நல்லா மேஷ் ஆகணும். நல்லா மேஷ் ஆனது பார்த்தீங்கன்னா ஒரு லிக்விடு பேட்டர் மாதிரி கிடச்சிக்கும் நமக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கு அடுத்து வந்து வால்நட் வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி வச்சுருக்கோம். இந்த வால்நட்டை வந்து கொடுக்கணும். இருக்கிற வால்நட் எல்லாத்தையும் ஃபுல்லாக கொடுத்துருங்க. வால்நட் கொடுத்ததுக்கப்புறம் ஸ்லோவாக பீட் பண்ணிக்கங்க. ஸ்லோவாக பீட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் ஆனதும் பனானா வால்நட் ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஃப்ளார் கொடுக்க போகிறோம். ஃப்ளாரில் வந்து நமக்கு வந்து பேக்கிங் சோடா கொடுத்துருக்கோம். பனானா வால்நட் ரெண்டும் மிக்ஸ் பண்ணதால் நம்ம பேக்கிங் சோடா யூஸ் பண்ணுறோம். அதுக்கடுத்தது எக் யூஸ் பண்ணுறதால நம்ம வந்து எசன்ஸுக்கு பதிலாக வெண்ணிலா பவுட்ரு மிக்ஸ் பண்ணுறோம். வெண்ணிலா பவுட்ரு மிக்ஸ் பண்ணுறோம். இது வந்து ஆர்டிஃபிஷியல்லாம் எதுவும் கிடையாது, சரிங்களா? ஃப்ளாரில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஃப்ளாரில் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈவனாக கிடைக்கும். அப்போ டைரெக்டாக நீங்கள் வந்து பேட்டரில் பேக்கிங் பவுட்ரு எசன்ஸை கொடுத்தீங்கன்னா ஒரு மாதிரியாக உங்களுக்கு ஒரு இடத்துல சிட்ரஸ் அதிகமாக கிடைக்கிற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் கிடைக்கும். அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். நம்ம ரெசிபிக்கு தேவையான எல்லாத்தையும் நம்ம கொடுத்தாச்சு. லைட்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு வெளியே வராத அளவுக்கு ஜஸ்ட்டு லைட்டாக அப்படியே ஃபோல்ட் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா மிக்ஸ் ஆகும். அதிகமாக பீட் கொடுக்காம நமக்கு தேவையான லைட்டு ஃபோல்ட் மிக்சிங் ஆனால் போதும். இது பீட்டிங்லாம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம பனானாவும் நல்லா மேஷ் பண்ணிட்டோம், வால்நட்டும் க்ரஷ் பண்ணி போட்டிருக்கிறதால இதுக்கு வந்து பீட்டிங் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. முழுசாக பனானா வால்நட்டு பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ரெடியாக இருக்கிற பனானா வால்நட்டு பேட்டரை ஃபில் பண்ண போகிறோம். இப்போ வந்து நமக்கு எடுத்திருக்கிற ரெசிபி பார்த்தீங்கன்னா 5 நம்பர் ஹாஃப் கேஜி கிடைக்கும் நமக்கு. இந்த 5 நம்பர் ஹாஃப் கேஜிக்காக கரெக்டாக நம்ம ரெசிபி கரெக்டாக எடுத்தாச்சு. 5 நம்பர் ஃபில் பண்ணுறோம். இப்போ நமக்கு தேவையான 5 ரிங் இருக்குது. 5 ரிங்கிலும் ஈவனாக ஹாஃப் கேஜி ஹாஃப் கேஜி கொடுத்துருங்க. இது வந்து பேக்கிங் ஆஃப் அன் ஹவர் கொடுக்க போகிறோம். 180 டெம்பரேச்சரில். உங்களுக்கு வீட்டில் ஸ்கேல் இருந்தால் ஸ்கேல்லையும் டேப் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஈவனாக கொடுத்தாச்சு. ஈவனாக கொடுத்த ஃபில்லிங்கை லைட்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஓவனில் பேக்கிங் நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம இது ஃபில்லிங் எல்லாத்தையும் ஈவனாக கொடுத்துட்டோம். அடுத்து வந்து ஓவனில் பேக்கிங் கொடுக்க போகிறோம். ஓவன் பேக்கிங் டைம் வந்து 200 டிகிரியில் நம்ம பேக் பண்ண போகிறோம். ஃபேரன்ஹீட் பார்த்தீங்கன்னா 350 ஃபேரன்ஹீட்டில் குக் பண்ணுறோம். நம்ம பனானா வால்நட் ரெடி பண்ணி வச்சுட்டோம். இதை வந்து 200 டிகிரி டெம்பரேச்சரில் 25 to 30 மினிட்ஸில் கரெக்டாக உங்களுக்கு பேக்கே ரெடி ஆகிடும். இப்போ வந்து ஓவனில் பேக்கிங்காக நம்ம உள்ளே கொடுக்குறோம். நம்ம டெம்பரேச்சர் கரெக்டாக செட் பண்ணியாச்சு.
25 மினிட்ஸ் கழித்து எடுத்தோம்னா கரெக்டான ஒரு பேக்கிங் பனானா வால்நட் நமக்கு ரெடி ஆகிடும். 25 மினிட்ஸ் கழித்து பார்ப்போம். நம்ம பனானா வால்நட் வந்து பேக்கிங் டைம் முடிஞ்சிருது. பேக்கிங் நம்ம செக் பண்ண போகிறோம். கரெக்டாக ரெடியாக இருக்குன்னு நினைக்கிறேன். கரெக்டான கலர் இருக்குது. இப்போ இது வந்து உங்களுக்கு பக்காவாக பேக் ஆகிடுச்சு. இதை நீங்கள் அப்படியே டேபிளில் சர்வ் பண்ண வேண்டியது தான். ஜஸ்ட் உங்களுக்கு பிளேட்டில் வச்சுட்டு மார்மலேட், இதுக்கு வந்து கரெக்டான காம்பினேஷன் வந்து உங்களுக்கு ஆரஞ்சு மார்மலேட் ஜாம் வந்து கரெக்டாக இருக்கும். இதை நீங்கள் அதை வச்சு சர்வ் பண்ணலாம். இது வந்து கோல்டாகவும் சாப்பிட்லாம், இல்லை லைட் வார்ம் ஹீட்லேயும் சர்வ் பண்ணலாம். நீங்கள் எப்படி சாப்பிட்டாலும் உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டேஸ்ட் ஒன்றும் எதுவும் தெரியாது, நல்லா இருக்கும்.